ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம வீட்டு தோட்டத்தில் மல்லிப்பூக்களை வளர்த்து தினம் தினம் மாலை நேரத்தில் வாசனையான மல்லிப்பூக்களை பறிக்கும் பொழுது நமக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். அந்த வகையில் உங்கள் வீட்டில் மல்லிச்செடிகள் இருந்தால் கவாத்து செஞ்சு விடணும். கவாத்து செய்வதற்கான வீடியோ நான் லாஸ்ட்டு வீடியோவாக போட்டிருந்தேன். பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். கவாத்து செய்தால் மட்டும்தாங்க நமக்கு இப்படி ஒரு பசுமையான வளர்ச்சி கிடைக்கும். இதை பார்த்தா நீங்கள் நம்பவே மாட்டீங்க. அந்தளவிற்கு வெறும் குச்சி மட்டும்தான் கட் பண்ணி விட்டுருந்தோம். நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். அதற்கப்புறம் எவ்வளோ அழகாக நல்ல துளிர் வந்து மொட்டே வச்சிடுச்சு பாருங்கள். ஆனாலும் நான் இந்த மொட்டை பூக்க விட மாட்டேன். மல்லிச்செடிகள் பூக்கிறதுக்கான காலம் நிறையவே இருக்குது நமக்கு. அவசரப்பட்டு இப்போ நாம் பூக்க விடாமல் மீண்டும் மீண்டும் கவாத்து செய்யணுங்க. அதாவது துளிர் வந்த இந்த செடிகளை நாம் முனைப்பகுதியில் கட் பண்ணி விடணும். மொட்டே இருந்தால் கூட நம்ம கட் பண்ணி விட்டோம்னா ஒரு இடத்துல 3 கிளைகள் மீண்டும் புதிதாக வர ஆரம்பிக்கும். அதில் 4 மொட்டுக்கள் இருக்கக்கூடிய இடத்துல கட் பண்ணிட்டு வரும்பொழுது ஒவ்வொரு கிளையிலையுமே கொத்தாக மொட்டுக்கள் வைக்கும் பொழுது நமக்கு நிறைய பூக்கள் கிடச்சிரும். அதுதாங்க இந்த சீசனில் நாம் செய்ய வேண்டியது. அப்படி செய்யும் பொழுது பூக்களின் எண்ணிக்கை அதிகமாக கிடைக்கும். ஆரம்பத்தில் பூத்த பூக்கள் மட்டும் போதும்னு நம்ம விட்டோம்னா அப்படியே இருந்துடும். இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி கட் பண்ணிடணுங்க. அதாவது துளிர்லேருந்து கொஞ்சம் 2 இலைக்கு கீழே வந்து கட் பண்ணிவிடுங்க. இந்த கட் பண்ண இடத்துல 2 சைட்லேயுமே பிரான்ச்சஸ் புதுசாக வரும். ஒரே வாரத்தில் வந்துடுங்க. அதுக்கப்புறம் நிறைய பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். ஆக பூக்களின் எண்ணிக்கையை நாம் அதிகப்படுத்துறதுக்காக தான் இப்படி செய்கிறோம். குறைவான பூக்கள் நமக்கு போதாது. அதனால் நாம் இப்படி செய்யும் பொழுது மீண்டும் மீண்டும் கவாத்து செய்யும் பொழுது நமக்கு துளிர்கள் அதிகமாக வந்து மொட்டுக்களும் அதிகமாக வரும். நிறைய பூக்கள் கிடைக்கும். இந்த செடி 3 வருட செடி. ஒவ்வொரு வருடமும் இது போலவே கவாத்து செய்து மீண்டும் துளிர் வந்த பிறகு மீண்டும் இப்படி கட் பண்ணி விட்டோன்னா நிறைய பூக்கள் கிடைக்கும். என்னோடய லாஸ்ட் இயர் வீடியோலாம் பார்த்திங்கன்னா ஏராளமான பூக்கள் எனக்கு கிடைச்சிது. அது போலவே இந்த வருடமும் பூக்கள் எடுக்க வேண்டும். அதற்காக இப்போ மொட்டுக்கள் இருக்கக்கூடிய கிளைகளை கூட நான் கட் பண்ணுறேன் பாருங்கள். இதில் ஒரு 5 அரும்புகள் இருந்ததுன்னா இப்போ நாம் கட் பண்ணும் பொழுது 2 பக்கமும் பிரான்ச்சஸ் வந்து இன்னும் அதிகமான பூக்கள் நமக்கு கிடைக்கும். அதற்காக தான் நாம் இப்போ கட் பண்ணுறோம். கட் பண்ணிவிட்டு உரங்கள் கொடுக்கலாம். மீனமிலம் ஒரு அருமையான ஃபெர்டிலைசருங்க இந்த மல்லிக்கு. வருடா வருடம் ஒவ்வொரு முறையுமே நான் மீனமிலம் தவறாமல் இந்த மல்லிச்செடிக்கு கொடுத்துருவேன். மீனமிலம் பயன்படுத்தாத ஒரு சிலர் இருப்பாங்க, அவங்க வாழைப்பழத்தோல் கரைசல் கொடுக்கலாம். அப்படி அதுவும் கிடைக்கலன்னா உரக்கடையில் பொட்டாஷ்னு கேளுங்க, கொடுப்பாங்க. அதை நீங்கள் 1 லிட்டர் தண்ணியில் 1 கிராம் கலந்து ஊற்றலாம். ஆனால் நான் பெரும்பாலும் மீன் அமிலம் மட்டுமே பயன்படுத்திடுவேங்க. நல்ல ஹெல்த்தியான க்ரோத் இருக்குது, பசுமையாக இருக்கும். செடிகளுக்கு மேலேயும் தெளித்து விட்டுருவேன். மண்ணுக்கும் 1 லிட்டர் தண்ணியில் 10 ml மீன் அமிலம் கலந்து மண்ணுக்கு கொடுத்துருவேன். வார வாரம் கண்டிப்பாக நான் கொடுத்துருவேன். இனி வரக்கூடிய வீடியோக்களில் நாம் பூக்கிற பூக்களை பார்க்கலாம். எங்கள் வீட்டில் பல வகையான மல்லி செடிகள் இருக்குது. பூக்கும் பொழுது உங்களுக்கு நான் கண்டிப்பாக வீடியோக்கள் போடுறேன். 10 நாட்களுக்கு ஒரு முறை வேப்ப எண்ணெய் தெளிச்சிருங்க. செடியை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கோங்க. இனி வரும் காலம் மல்லிகைப்பூ காலம். ரோஜா செடிகளை எப்படி விரும்பி வளர்க்குறோமோ அதே போலவே அதை விட அதிகமாகவே இந்த மல்லி செடிகளை நாம் வளர்ப்போம். என்னோடவே சேர்ந்து இந்த பராமரிப்புகளை செய்யுங்க. உங்களுக்கும் நிறைய பூக்கள் பூக்கட்டும். Thank you for வாட்சிங்.